கொள்கை இல்லை, கொள்கை இல்லை, கொள்கை இன்னைக்கு எந்த இருக்கு, ஏட்டளவுல இருக்கு. எல்லாம் இன்னைக்கு ஒரு யதார்த்தமான நடைமுறை அரசியலா மாறி போச்சு. கரிக்கொட்டை பிடித்து எழுதிய கைகள் எங்கே அப்படின்லாம் சில பேர் கேட்பாங்க. காசு வருதோ வரலையோ உதயசூரியனை வரைஞ்சிக்கிட்டு இருப்பான் திமுக தொண்டை, ரெட்டலையை வரைஞ்சிட்டு இருப்பான் அதிமுக தொண்டை. இன்னைக்கு யாராவது ஒருத்தர் கரிக்கொட்டையை கையில பிடிக்கிறானா?
இல்ல, அது டெக்னாலஜி மாறிடுச்சு.
டெக்னாலஜி மட்டும் இல்லை சார், உணர்வே மாறிடுச்சு. சவுத்துல இடம் பிடிச்சு வைப்பான், அவன் வீட்டு சொத்து, அவன் குடிசை குடிசை வீட்டுல இருப்பான்.
dmk ஃபுல்.
அந்த dmk ஃபுல் admk ஃபுல்லுன்னு போய் இடத்த பிடிக்கிறதுல எத்தனை தகராறு, அதுல வெட்டு குத்து அடிதடி எல்லாம் கலந்துக்கிட்டவன் நயா பைசா எதிர்பார்க்காம பண்ணானே.
ஆமா ஆமா,
இன்னைக்கு எந்த ஃபர்ஸ்ட் பேமெண்ட் வந்தாதான் போய் அந்த சவுத்துல போய் கை வைக்கிறான்.
கட்சிக்காரனே.
ஆமா சார். ஸோ அவனுக்கு கொள்கை இல்லைன்னு நான் சொல்லல, கொள்கை இருக்கு இருக்கு, ஆனா இல்லை அந்த மாதிரிதான் இருக்கு. அவனுக்கு பிரதானமாக நடைமுறை அரசியல் தான் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. அதுக்கு பணமே பிரதானமாகிவிட்ட இந்த காலத்துல, பணத்தினுடைய தேவைகள் அவசியமாகிவிட்ட இந்த காலத்துல அந்த தனிப்பட்ட தொண்டனை குறை சொல்லி பிரயோஜனமே இல்லை. நீங்க கோடி கோடியா அடிக்கிறீங்க, அது திமுகவாகட்டும் அண்ணா திமுகவாகட்டும், அப்ப ரெண்டு கட்சி தொண்டனுக்கும் அந்த உணர்வு வரும்ல, அடிக்கிற காசை கொண்டாந்து கொடு நான் வேலை செய்யறேன்ற மாதிரி போன பிறகு கொள்கை இந்த கட்சிக்கு இருக்கு இல்லை அப்படின்லாம் அதை பின் பாயிண்ட் பண்ணி சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை.